கிழங்கு மாவுனா என்ன, கிழங்கு மாவு வந்து எதில் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான விளக்கத்தை தான் இன்றைக்கி வந்து தரப்போகிறேன். பார்த்திங்கன்னா கிழங்கு மாவு மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மரவள்ளி கிழங்குல தான் வந்து கிழங்கு மாவு வந்து தயாரிக்கிறாங்க. இந்த கிழங்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா பூரி, சப்பாத்தி இதெல்லாம் மாவு வந்து நம்ம பிசைஞ்சி திரட்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிரும். அதனால் வந்து இந்த கிழங்கு மாவை கொஞ்சம் தூவி விட்டு அதுக்கப்புறம் தேய்க்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்பாத்தியோ பூரியோ எது தேய்ச்சாலும் மாவு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால் வந்து இந்த கிழங்கு மாவு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். கிழங்கு மாவில் வந்து தோசை, ஹல்வா, ஸ்வீட்டுன்னு சொல்லி நிறைய விதமான டிஷ்ஷும் செய்யலாம். இந்த கிழங்கு மாவு வந்து உடம்புக்கு கெடுதலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் இல்லைங்க. இந்த கிழங்கு மாவு வந்து நமக்கு சத்தான மரவள்ளி கிழங்குல இருந்து தான் தயாரிக்கிறாங்க. அதனால் உடம்புக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. மரவள்ளி கிழங்குல ஜவ்வரிசியும் தயாரிக்கிறாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு மாவை வந்து நாம்ளேவும் தயாரிச்சிக்கலாம். மரவள்ளி கிழங்கை வாங்கிட்டு வந்து மேலே இருக்க தோலை வந்து சீவி எடுத்துட்டு அதை வந்து வெயிலில் காய வச்சு நாம்ளே வந்து மரவள்ளி கிழங்கு மாவும் தயாரிச்சிக்கலாம். சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் மரவள்ளி கிழங்கை வந்து சாப்பிடலாம். உடம்புக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. மரவள்ளி கிழங்குல அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. அதனால் வந்து நீங்களும் மரவள்ளி கிழங்கை வந்து புட்டு, ஹல்வா அந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். மரவள்ளி கிழங்கை வாங்கி நம்ம வந்து வேக வச்சு அதை வந்து பொரியலாகவும் செஞ்சு சாப்பிடலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து அதிகப்படியாக இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பாட்டுக்கு பதிலாகவே பயன்படுத்தியிருக்காங்க அந்த காலத்தில். இந்த மரவள்ளி கிழங்குல அவ்வளோ சத்து இருக்குது. மரவள்ளி கிழங்கு சாப்பிட்ட நம்ம பாட்டிங்கெல்லாம் தொண்ணூறு வயசு நூறு வயசு வரைக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் மரவள்ளி கிழங்க வருஷத்தில் ஒரு டைம் கூட சாப்பிட மாட்டேங்கிறோம். அப்போ வந்து தாய்ப்பால் வந்து வருஷ கணக்கில் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கவங்க வந்து தாய்ப்பாலுங்கிறது மூணு மாதத்துக்கு கூட இருக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் வந்து மரவள்ளி கிழங்க குழந்த வந்து வயிற்றுல இருக்கும் போதிலிருந்தே சாப்பிடுவாங்களாமா. குழந்த பிறந்ததுக்கு அப்புறமும் மரவள்ளி கிழங்க வந்து ஒரு வேளை உணவாகவே கொடுத்துருக்காங்க. அதனால் தாய்ப்பால் சுரப்பிற்கும் ரொம்ப நல்லது மரவள்ளி கிழங்கு. ஆரோக்கியம் இல்லாத உணவை வந்து நம்ம பேக்கரியில் போய் நிறைய விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஆரோக்கியமான உணவு வந்து வெறும் முப்பது ரூபாயிலேயே கிடைக்குதுங்க. ஒரு கிலோ கிழங்கே வந்து வெறும் முப்பது ரூபா தான். மரவள்ளி கிழங்கை வாங்கி சிப்ஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட உங்கள் குழந்தைங்களுக்கு அன்றாட ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நாமளும் மாவு திரட்டும் போது மரவள்ளி கிழங்கு மாவை பயன்படுத்தி பூரி, சப்பாத்தின்னு சிரமம் இல்லாமல் போட்டு எடுத்துப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.